சுருதி ராகங்கள் இழுக்கும்போது மூச்சு வாங்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து இந்த ஆடாதோடை கஷாயம் குடிச்சிட்டு தான் பாடுறதுக்கே போவாங்க. நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகளை வந்து சுத்தமாக வச்சுருக்கோம். மணிக்கணக்கில் கச்சேரி பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த 3 மூலிகையும் அவங்களோட அஞ்சரை பெட்டியில் இருக்கும். கபசுர குடிநீர்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆடாதோடை மெயின் பேஸாக வச்சு தான் அது பண்ணாங்க. கஷாயம் வச்சு எல்லோரும் ஒரு 50-50 ml குடித்தா போதும்.
யோகம் மீடியா நேயர்களுக்கு இந்த டேவிட்டுடைய வணக்கம். நான் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது தான், நம்மளுக்கு கனகராஜ் ஐயா வந்தாவே ஒரு மூலிகை எடுத்துகிட்டு வர, அந்த மூலிகையில் பலவிதமான மகத்துவமான ஒரு மருந்துகளை சொல்லிட்டு போகிறார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் ஆடாதோட இலை கொடுத்துருக்காரு. ஐயா, இந்த இலையோட பயன்கள் என்னங்க ஐயா?
இந்த இலையோட பயன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சளி தொந்தரவுகளுக்கு வெகு சிறப்பான மூலிகை. முதல்ல ஒரு சின்ன பழமொழியோடு நான் சொல்லிடுறேன். ஆடாதொடை தின்றால் பாடாத ராகமெல்லாம் பாடலாம்.
அது என்னங்க ஐயா?
அதாவது இந்த பாடகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாடகர்கள் வந்து அவங்களோட குரல் இனிமையாக இருக்கணும்.
ஆமாங்க. ம்
ரெண்டாவது வந்து பாடும்போது பிசிறு தட்டக்கூடாது, அந்த சுருதி ராகங்கள் இழுக்கும்போது மூச்சு வாங்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து இந்த ஆடாதோடை கஷாயம் குடிச்சிட்டு தான் பாடுறதுக்கே போவாங்க.
ம் ஓ, இவ்வளோ இதில் இவ்வளோ பெரிய உண்மை இருக்கா?
உண்மை இருக்குது. ஏன்னா நுரையீரலுக்கு தேவையான பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆடாதொடை.
ம் ம்
பலத்தை கொடுக்கறதுங்கிறத விட இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று பைகளை வந்து சுத்தமாக வச்சுருக்கோம்.
ம் ம்
அப்போ தான் வந்து அதிகப்படியான காற்று உள்ளே இழுக்க முடியும், தம் கட்டி பாட முடியும். அப்போது ஆடாதொடை தின்றால் பாடாத ராகமெல்லாம் பாடலாம் அப்படின்றதுக்கு காரணம் இதுதான், இந்த ஆடாதொடை கஷாயம். பாடகர்கள் வந்து முக்கியமாக 2 விஷயங்கள், 2 அல்லது 3 விஷயங்கள் முக்கியமாக வச்சுருப்பாங்க.
ம்
ஒன்று ஆடாதொடை இது வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திப்பிலி வச்சுருப்பாங்க.
திப்பிலி.
மூணாவது அதிமதுரம் வச்சுருப்பாங்க.
ம்
ஏதாவது தொண்டை கமறல் அல்லது ஏதாவது கொஞ்சம் டோன் சரி வரலை அப்படின்னா உடனே ஒரு அதிமதுர துண்டு எடுத்து வாயில் வச்சுக்குவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் திப்பிலி எடுத்து வச்சுக்குவாங்க. அல்லது பார்த்திங்கன்னா சில இந்த ஆடாதோட கஷாயத்தையே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதாவது நல்ல பெரிய பாடகர்கள் மணிக்கணக்கில் கச்சேரி பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த 3 மூலிகையும் அவங்களோட அஞ்சரை பெட்டியில் இருக்கும்.
ம்
அதோட தான் போவாங்க.
very good very good very good.
இதில் பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆடாதொடை வந்து ரொம்ப மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கபசுர குடிநீர்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆடாதொடை மெயின் பேஸாக வச்சு தான் அது பண்ணாங்க. அதில் தான் இந்த திப்பிலி, சுக்கு, இந்த ஆடாதொடை இது மாதிரியான மூலிகைகள் எல்லாம் சேர்த்து, இந்த சிறுதேக்கு, வட்டத்துத்தி, இது மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்த்து தான் வந்து அதை செஞ்சாங்க. அதில் பெரும்பான்மையான பங்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடாதொடைக்கு இருக்குது. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் எப்படி குழந்தை வளர்க்குறோமோ அது மாதிரி ஒரு செடி நட்டு வளர்க்குறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காற்று வந்து ரொம்ப மாசு அடைஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் போயிட்டு வந்தாங்கன்னா உடம்பு கெட்டு போயிடுது. அல்லது ஒரு சின்ன சின்ன ஒரு சீதோசன நிலை மாற்றம் வந்ததுன்னா உடனே உடம்பு கெட்டு போயிடுது. அப்படி இருக்கிறீங்களா வாரத்துக்கு ஒரு நாளைக்கு இந்த ஆடாதொடை கஷாயம் வச்சு எல்லோரும் ஒரு 50 50 ml குடித்தா போதும். இது கூட கொஞ்சோண்டு சுக்கு மிளகு திப்பிலி சேர்த்துக்கலாம். ஒரு 4 இலை கொஞ்சமாக சுக்கு மிளகு திப்பிலி போட்டு கஷாயம் வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நுரையீரலை வெகு சிறப்பாக பாதுகாக்கிற மூலிகை இந்த ஆடாதொடை
நல்ல விஷயம், நல்ல தகவலை சொல்லியிருக்கீங்க ஐயா. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு மூலிகை செடியை வீட்டாண்ட வளர்க்குறது எவ்வளோ பெரிய மகத்துவமான ஒரு பொருள்னு நினச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இடம் இருந்தால் தயவு செய்து இது எடுத்துகிட்டு போய் வச்சிங்கனாக்க உங்கள் வீட்டாண்ட வளர்ந்துடும். அது குச்சியை உடச்சி வச்சாவே வந்துடுதுங்க ஐயா.
வரும்.
வந்துடும். எங்கேயாவது கிடைச்சா எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்க. இதில் எவ்வளோ பெரிய உண்மையை சொல்லியிருக்கா பாருங்க. அதாவது நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, நுரையீரலில் எவ்வளோ பிரச்சனை வருது, அதில் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நம்மளுடைய குரல் வளத்துக்காக ஒரு நாளைக்கெல்லாம் எவ்வளோ பேசிகிட்டு இருக்காங்க ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க நிறையா. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செடி கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருந்தே ஆகணும். நேரில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்துட்டு இந்த ஆடாதோடைய லேகி செஞ்சுருக்காரு. இந்த லேகியம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் செஞ்சது கரெக்டாக அந்த கலர்லேயே இருக்குது. அதில் லேகி எடுத்திருக்காரு.
இது காலையில் சாயந்தரம் ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு அல்லது ஒரு முக்கால் அதாவது அவங்களோட வயது தேக ஆரோக்கியத்தை பொறுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம்.
சுண்டைக்காய் அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். கூட தண்ணியில் சாப்பிடலாம், அப்படியே சூடு தண்ணி வெந்நீர் சப்பி சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சிக்கலாம்.
சுடு தண்ணி சாப்பிடணும், வெந்நீர் சாப்பிடணும். ஆமாம், சப்பி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும்.
Very good, very good. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாக்க கீழே டிஸ்பிளே நம்பர் போகும், அதை கான்டாக்ட் பண்ணி ஐயாவோட ஆலோசனைப்படியும் அதே மாதிரி படித்த பட்டதாரி மருத்துவர் இருக்காங்க, அவருடைய ஆலோசனைப்படியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிறு சிறு மூலிகை வச்சுக்கணும்னு ஐயா நிறைய சொல்ல போகிறாரு. இவர் வீடியோ வந்தாக்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.